சினிமாவில் நடிகராக இருக்கிற நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்காங்க. அப்படி சினிமாவில் இருந்து இவர் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு முக்கியமான நடிகர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் சமீபத்தில் நான் அரசியலுக்கு வந்திருந்தா எல்லாத்தையுமே இழந்திருக்க வேண்டியது தான் அப்படின்னு பரபரப்பான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றிய பதிவு தான் இது. மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவியான ஜானகி அம்மா அவர்களின் நூற்றாண்டு விழா சென்னையில அதிமுக சார்பில் நடந்தது. இந்த விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ மூலமா பேசிய வாழ்த்து செய்தி LED திரையிலையும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதுல சூப்பர் ஸ்டார் என்ன பேசியிருக்காருன்னா, ஜானகி அம்மாட்ட எம்ஜிஆர் ரஜினிகாந்த் திரைப்படங்கள்ல நிறைய சிகரெட் குடிக்கிறாரு, அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, அவரை இளைஞர்கள் பின்தொடர்றாங்க, இதை பார்த்து அவர்களும் அந்த பழக்கத்துக்கு ஆளாகிடுவாங்க. அவர் சினிமாவில் இதை செய்யக்கூடாது, நான் சரியான நேரத்தில் ரஜினி கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொன்னதை என்கிட்ட ஜானகி அம்மா தெரிவிச்சிருந்தாங்க. இதை என்னால் மறக்க முடியாதுன்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறமா ஜானகி அம்மா அரசியலுக்கு வந்தது விபத்து. அவருக்கு கொஞ்சம் கூட அரசியல்ல ஈடுபாடு இஷ்டம் கிடையாது. பிறர் வற்புறுத்தியதால சூழ்நிலை கைதியா அரசியலுக்கு வந்து முதலமைச்சரானார். தேர்தல் வந்தப்ப ரெண்டு அணியா பிரிஞ்சது. அதிமுகவின் பிரம்மாஸ்திரமான இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு வேறொரு சின்னத்துல நின்று படுதோல்வியை சந்திச்சாங்க. நான் 2017 அரசியலுக்கு வருவேன்னு சொன்னேன். அப்போ நிறைய பேர் என்னை சந்திச்சு ஆலோசனை சொல்ல வந்தாங்க. அந்த ஆலோசனைகளை கேட்டிருந்தா அவ்வளவுதான், எல்லாத்தையும் இழந்து நிம்மதியையும் இழந்து போயிருக்க வேண்டியதுதான். ஏதாவது ஒரு முடிவை எடுக்கும்போது அதனால உனக்கு மட்டும் சந்தோஷம் திருப்தினா அந்த முடிவை எடுக்கக்கூடாது, மற்றவங்களுக்கும் சந்தோஷம் திருப்தினா அந்த முடிவை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜானகி அம்மாள் யாருடைய ஆலோசனையும் கேட்காம அவரே முடிவெடுத்து ஜெயலலிதாவை அழைச்சி இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது, அதுக்கு நீங்க தான் சரி, உங்ககிட்ட திறமை தைரியம் பக்குவம் இருக்கு, எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை இன்னும் முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு உங்களால தான் முடியும், அது என்னால முடியாது, எங்கே கையெழுத்து போடணும்னு கேட்டு கையெழுத்து போட்டாரு. இரட்டை இலை சின்னத்தை மீட்டு ஜெயலலிதா கிட்ட ஒப்படைச்சு அரசியல்ல இருந்து ஒதுங்கிக்கிட்டாரு. இது எவ்வளவு பெரிய குணம். அவருக்கு விமர்சையா நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு ஏற்பாடு செஞ்ச எடப்பாடி பழனிசாமி உட்பட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.